வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபியினர் தான் முற்றுமுழுதான இனவாதிகள் என ராஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். பொதுமக்களிடம் பொய்களை சொல்வதில் அனுர அரசாங்கம் வெற்றி பெற்றுள்ளது என ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் விரைவில் வெளியாகலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நால்வருக்கு சிக்கன் குனியா உறுதி செய்யப்பட்டுள்ளது. மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக நடந்த துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கட்டுநாயக்க பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். அமெரிக்க தூதுவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். கனடாவில் வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக பரப்பப்படும் மோசடி தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். ஜேவிபியினர் தான் முற்றுமுழுதான இனவாதிகள் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தாங்கள் இனவாதிகள் இல்லை என்றும் தங்களிடம் இனவாதம் பேசுவதற்கு இடமில்லை எனவும் தெரிவிக்கின்ற இந்த ஜேவிபியினர் தான் முற்றுமுழுதான இனவாதிகள். இவர்கள் பெயரளவிலே இனவாதம் இல்லை என சொல்லிக் கொண்டிருந்தாலும் எல்லாவற்றிலும் இனவாதம் கொண்டவர்கள் இந்த ஜேவிபியினர் தான் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்றைய நாள் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் தெற்கில் மட்டுமல்லாது வடக்கு கிழக்கிலும் தாங்கள் தான் பெரிய கட்சி என்றும் தமக்கே தமிழ் மக்கள் ஆணை வழங்கியுள்ளதாகவும் ஜேவிபியினர் தம்பட்டம் அடித்து வருகின்றனர். உண்மையில் வடகிழக்கிலுள்ள பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எட்டு பேரே ஜேவிபியினர். ஏனையவர்களில் தமிழரசு கட்சி எட்டு பேர் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒன்று, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒன்று, சுயேட்சை குழு ஒன்று என்றவாறாக ஆசனங்கள் உள்ளன. இவ்வாறிருக்கையில் எதன் அடிப்படையில் தாம் தான் பெரிய கட்சி என்றும் தமக்கே மக்கள் ஆணை வழங்கியுள்ளதாகவும் ஜேவிபியினர் தெரிவிக்கின்றனர் என்ற கேள்வி எழுகின்றது. இதனை உள்ளூரிலும் சர்வதேச மட்டத்திலும் கூட தெரிவித்து வருகின்றனர். எனவே இந்த பொய் பிரச்சாரத்தையும் ஜேவிபியின் ஏமாற்றுத்தனங்களையும் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய நிலைப்பாடோடு அவர்கள் இப்போது இல்லை எனவும் கூறி வருகின்றனர். அவர்களுக்கு சமஷ்டியோ சுயாட்சியோ அவசியமில்லை என்றும் அவர்களை சமத்துவமாக கருதினால் இலங்கையர் என்ற அடையாளத்துடன் அவர்கள் வாழ்வார்கள் என்றவாறாக பேசி வருகின்றனர். அதேபோன்று கடந்த காலங்களில் ஆட்சி செய்த கட்சிகள் ஊழல் நிறைந்த இனவாதத்துடன் செயற்பட்டதாலேயே தமிழ் மக்களின் மனங்களை வென்றெடுக்க முடியவில்லை.
ஆனால் நாம் ஊழல், இனவாதம் இல்லாத ஒரு கட்சியாகவே செயற்பட்டு வருவதால் எமக்கு தமிழ் மக்களும் ஆதரவை வழங்கி வருகின்றார்கள். இப்படி இன மத பாகுபாடு பார்க்காதவர்கள் என்றால் தமிழ் மக்களின் பிரச்சினைகள், தேவைகள் தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகளை இன்னமும் ஏன் நிறைவேற்றவில்லை? தாம் வழங்கிய வாக்குறுதிகளை தாமே நிறைவேற்ற தெரியாதவர்கள் உண்மையில் இன மத வேறுபாடு பார்க்காதவர்கள் என்றால் யார் ஆட்சிக்கு வந்தாலும் நிதியை கொடுப்பதில் என்ன பிரச்சினை இருக்கின்றது? அரசாங்கம் என்றவுடன் மக்களை அச்சுறுத்தி மிரட்டல் விடுவதா இவர்களது அரசியல் மாற்றம் என கேட்கின்றோம். என்பிபி என்று சொல்லுகின்ற ஜேவிபியின் கதைகள், பேச்சுக்கள், செயற்பாடுகள் எல்லாமே முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் புதைப்பது போன்ற ஏமாற்று வித்தைகள் தான். தாங்கள் இனவாதம் இல்லை என்றும் இனவாதம் பேசுவதற்கு இடமில்லை எனவும் கூறுகின்ற இந்த ஜேவிபியினர் தான் முற்றுமுழுதான இனவாதிகள். இவர்கள் பெயரளவிலே இனவாதம் இல்லை என சொல்லிக்கொண்டு இருந்தாலும் எல்லாவற்றிலும் இனவாதம் கொண்டவர்கள் இந்த ஜேவிபியினர் தான். சின்ன சின்ன விடயங்களுக்கு கூட தமிழ் தேசியம் பேசும் கட்சிகள் தான் இனவாதத்தை தூண்டுவதாக சொல்லும் இவர்கள் தமிழ் மக்களது பல்வேறு பிரச்சினைகளுக்கும் ஏன் தீர்வை வழங்க முடியாது இருக்கின்றனர்? ஒரு பக்கம் நீங்கள் தான் பெரிய கட்சி என்றால் தையிட்டி விகாரை போன்ற இனவாதமில்லாத சிறிய பிரச்சினைகளுக்கு இனவாதம் இல்லாமல் தீர்வை வழங்கலாமே, அதற்கு ஏன் இன்னும் தீர்வு காண முடியவில்லை? ஆகவே உங்களிடம் இனவாதம் இல்லை என்றால் முதலில் தையிட்டி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வை கொடுக்க நீங்கள் தயாரா என சவால் விடுக்கின்றோம். ஆக மொத்தத்தில் தமிழ் மக்களின் ஒவ்வொரு பிரச்சினைகளையும் தீர்க்க முடியவில்லை என்பதால் இந்த பிரச்சினைகளை தட்டி கழித்து இனவாதம் என்று பெயரை சூட்டிக்கொண்டு கடந்து செல்ல பார்க்கின்றனர். உண்மையில் இனவாதம் என்றால் சட்டவிரோத நடவடிக்கைக்கு நடவடிக்கை எடுக்காமல் அதனை முடக்குவதுதான் இனவாதம். இவ்வாறாக தமிழ் மக்களின் ஒவ்வொரு விடயத்திற்கும் குறிப்பாக தாமே வழங்கிய வாக்குறுதிகள் உட்பட அனைத்தையும் தட்டி கழித்து கடந்து செல்லவே முயற்சிக்கின்றனர். இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என உதட்டளவில் மேடைகளில் கூறிக்கொண்டாலும் இனவாதத்தை ஜேவிபியினரே வெளிப்படுத்துகின்றனர். அவர்களே உண்மையான இனவாதிகள். இத்தகைய பௌத்த சிங்கள பேரினவாதிகளுக்கு இத்தேர்தலில் சந்தர்ப்பத்தை வழங்கினால் அது தமிழ் மக்களுக்கே பாரிய ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே மக்கள் விழிப்புடன் இருந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற எங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி கொடூரமானவர், இனவாதி என்பதெல்லாம் தமிழ் மக்களுக்கு தெரிந்திருந்தாலும் அவரை பற்றி அறிந்து கொள்வதற்கு சிங்கள மக்களுக்கே இரண்டு வருடங்கள் எடுத்திருந்தன. ஆனால் பல்வேறு கதைகளை கூறி ஆட்சிக்கு வந்த இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் வழங்கிய வாக்குறுதிகளையே நிறைவேற்ற முடியாதவராக தன்னுடையதும் தமது கட்சியினதும் உண்மை முகத்தை வெளிப்படுத்தி வருகின்றார். ஆக அனுரவை பற்றி ஆறு மாதத்தில் மக்கள் அறிந்து கொண்டுள்ளனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பொதுமக்களிடம் பொய்களை சொல்வதில் அனுர அரசாங்கம் வெற்றி பெற்றுள்ளது என ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
பொருளாதாரத்தை கையாள்வதில் அரசாங்கம் முற்றிலும் குழப்பமடைந்ததாக தோன்றினாலும் ஏமாறும் பொதுமக்களிடம் பொய்களை சொல்வதில் அது வெற்றி பெற்றுள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இ விசா மோசடி குறித்து எதுவும் செய்யப்படவில்லை. சக்தி பரிமாற்றம் மற்றும் விநியோகத்தில் முதலீடுகளை கோருகின்றார்கள். ஆனால் அதை எளிதாக்க சீர்திருத்தங்களை திரும்பப் பெறுகின்றார்கள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை பொறுத்தவரையில் அவர்கள் இரண்டாவது முறையாக எடுத்த முடிவுகளை மாற்றியுள்ளார்கள். இப்போது தனியார் முதலீடுகள் இல்லை என்றும் பொது நிதியை பயன்படுத்தி விரிவுபடுத்துவோம் என்றும் தெரிவிக்கின்றனர். அவர்களின் மிகவும் வெற்றிகரமான உத்தி ஏமாறும் பொதுமக்களிடம் முழுமையான பொய்களை சொல்வதுதான் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் விரைவில் வெளியாகலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் இன்றைய நாள் வெளியாகலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் முதல் டிசம்பர் இருபதாம் நாள் வரை நடைபெற்றது. உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் மூன்று லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து ஐந்து பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்த நிலையில் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூறு பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் மற்றும் எழுபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து பேர் தனியார் விண்ணப்பதாரர்கள் ஆகும். நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு மத்திய நிலையங்களிலும் முன்னூற்று பத்தொன்பது ஒருங்கிணைப்பு மையங்களிலும் காப்போத்த உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றது. முன்னதாக ஏப்ரல் இருபதாம் நாளுக்கு முன்னர் முடிவுகள் வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் பல நடைமுறை சிக்கல்களே தாமதத்திற்கு காரணம் என்று பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இன்று அல்லது அடுத்து ஒரு சில நாட்களில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நால்வருக்கு சிக்கன் குனியா உறுதி செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் நால்வருக்கு சிக்கன்குனியா உறுதி செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் கடந்த புதன்கிழமை நால்வர் சிக்கன்குனியா அறிகுறிகளுடன் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நால்வருக்கு சிக்கன்குனியா உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இந்த விடயம் தொடர்பில் கூடுதலான அவதானத்தை செலுத்தியுள்ளோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரத்னபுரி போதனா மருத்துவமனையின் சுகாதார ஊழியர்கள் நூற்று அறுபத்து ஆறு பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சப்ரகமுவ மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கபில கன்னங்கர தெரிவித்துள்ளார். ஜனவரி முதல் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் நாள் வரையில் ரத்னபுரி மாவட்டத்தில் ஆயிரத்து நானூற்று அறுபத்து ஐந்து டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த மாதம் மூன்றாம் நாள் முதல் சப்ரகமுவ மாகாண ஆளுநரின் தலைமையில் டெங்கு பணிக்குழு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நாட்டில் பதினான்காயிரத்து அறுநூறிற்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். கொழும்பு, கம்பகா, களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களிலிருந்தே அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் நாள் இருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஸ்ரீலங்கா காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. மன்னார் ஸ்ரீலங்கா காவல்துறை விசேட அதிரடிப்படை முகாமிற்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் மன்னார் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட இரண்டாவது மைல்கல் பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மன்னார் கொட்டவெளி பகுதியைச் சேர்ந்த முப்பத்து எட்டு அகவையுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக இருவரை சுட்டுக் கொலை செய்த பிரதான சந்தேக நபர்களுக்கு தப்பிச் செல்வதற்கு உதவி செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து உந்துருளி மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மன்னார் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து நேற்றிரவு கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதி கனகாம்பிகை குளம் பகுதியிலுள்ள சிவன் கோயில் முன்பாக இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பாரதிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்து ஆறு அகவையுடைய முதியவரே உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியிலிருந்து வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த மகிழுந்தில் உள்வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு திரும்பி துவிச்சக்கர வண்டியில் சென்ற துவிச்சக்கர வண்டியில் சென்ற குறித்த முதியவர் மீது மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய மகிழுந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
கட்டுநாயக்க பகுதியைச் சேர்ந்த இருபத்து ஒன்பது அகவையுடைய இளைஞர் ஒருவர் இன்று அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதிகாலை ஐந்து முப்பத்து ஐந்து மணியளவில் அவரது வீட்டிற்குள் தனது தந்தையுடன் படுக்கையறையில் தூங்கிக் கொண்டிருந்த போதே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. உந்துருளியில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி வீட்டை நோக்கி இரண்டு சுற்றுகள் சுட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிவிக்கின்றன. பாதிக்கப்பட்டவர் பல வணிக நிறுவனங்களை நடத்துவதற்கும் கடன் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் பெயர் பெற்றவர் என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை தொடர்ந்து காயமடைந்த இளைஞர் முதலில் மினுவாங்கொட அரச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பஹா பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். துப்பாக்கிச் சூடு தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்க தூதுவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்கோஃப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சந்திப்பில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான சாத்தியமான வாய்ப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இது அமைதியை உருவாக்கும் நோக்கத்தை கொண்டது என தெரிவித்துள்ளார். அமைதியை உருவாக்கும் பணியில் முன்னேற்றம் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த ரஷ்யா மீது அதிக அழுத்தம் பிரயோகிக்கப்பட வேண்டும் என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ரஷ்யா கைப்பற்றிய உக்ரைன் பகுதிகளை ரஷ்யாவே வைத்திருப்பதற்கு அனுமதிக்கும் வகையில் அமெரிக்காவின் சமாதான பேச்சுவார்த்தைகள் நகர்கின்றன. ஜெலன்ஸ்கி இதனை எதிர்த்த போதும் முழுமையான சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டால் இது குறித்து விவாதிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக பரப்பப்படும் மோசடி தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்படும் மோசடி தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவைச் சேர்ந்த இருவர் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் மின்னஞ்சல் வாயிலாகவும் கிடைத்த போலி வேலைவாய்ப்பு மோசடிகளில் சிக்கி மொத்தம் எண்பதாயிரம் டாலர்களுக்கும் மேற்பட்ட பணத்தை இழந்துள்ள சம்பவங்கள் வெளியாகியுள்ளன. டொராண்டோவைச் சேர்ந்த கிரேக் பெர்கோஸ் அண்மையில் பதினோராயிரம் டாலர் இழந்துள்ளார். பணியை இழந்த பின்னர் மருத்துவ செலவுகளால் பாதிக்கப்பட்ட பெர்கோஸ் ஒரு சமூக ஊடக விளம்பரத்தில் பகுதி நேர வேலைக்கு பணம் தருகின்றோம் என்ற விளம்பரத்தை கண்டு தொடர்பு கொண்டுள்ளார். அதன்படி அவர் ஒரு டிக்டாக் கணக்கை தொடக்குமாறு கூறப்பட்டு முதலீட்டு பொருட்களை முன்கூட்டியே கொள்வனவு செய்ய பணம் செலுத்த வேண்டும் என்றும் பின்னர் தரகு கிடைக்கும் என்றும் கூறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் பின்னர் அது முழு மோசடி என்பது தெரிய வந்துள்ளதாக பெர்கோஸ் தெரிவித்துள்ளார். ஒன்டாரியோவைச் சேர்ந்த மரியா என்ற மற்றொரு பெண்ணும் எழுபதாயிரம் டாலர் பணத்தை இழந்துள்ளார். இந்நிலையில் சமூக ஊடகங்களில் இருந்து வரும் சந்தேகத்திற்குரிய வேலை வாய்ப்புகளை ஏற்க வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நேரடி நேர்காணல் இல்லாத வேலை வாய்ப்புகள் மற்றும் எளிய பணிக்கே அதிக ஊதியம் அளிக்கப்படும் என்னும் வாக்குறுதிகளை நம்ப வேண்டாம் என்று பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பணம் அனுப்பும் போது கவனமாக இருக்கவும் பணம் சம்பாதிக்கவே பணம் செலுத்துமாறு கூறினால் அது மோசடியாக இருக்கலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.